காஞ்சிபுரம் சங்கரமடத்தில் கல்வித்துறை ஆன்மீக ஊழியர்கள் டிரஸ்ட் சார்பில் முப்பத்தி இரண்டாவது ஆண்டு பிக்ஷாவந்தன கைங்கரியம் விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் சங்கரமடத்தில் மகா சுவாமிகள் மற்றும் ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் மற்றும் சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் உத்தரவின் பேரில் காஞ்சிபுரம் கல்வித்துறை ஆன்மீக ஊழியர்கள் டிரஸ்ட் சார்பில் முப்பத்தி இரண்டாவது ஆண்டு பிக்ஷாவந்தன கைங்கரியம் சமர்ப்பிக்கப்பட்டது. இதில் காய்கறிகள், உலர் காய்கறிகள், பழ வகைகள் மற்றும் உணவுப் பொருட்கள், மளிகை பொருட்கள் ஆகியவை சங்கரமடத்தில் சங்கராச்சாரியா சுவாமிகள் முன்னிலையில் சமர்ப்பிக்கப்பட்டது. வெங்கட சுப்பிரமணியன் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் ஏராளமான ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். இது குறித்து நிர்வாகி வெங்கட சுப்பிரமணியன் சிறப்பு பேட்டி அளித்தார்.
அண்ணா நமஸ்காரண்ணா.
இப்போ இருக்கிற பெரியவாளுடைய அனுகிரகத்தில் நடக்க. வணக்கம். கல்வித்துறை ஆன்மீக ஊழியர்கள் ட்ரஸ்ட் சார்பாக ஸ்ரீ மகாபெரியவர்களுடைய காலத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு பிறகு புதுப்பெரியவர்கள் காலம் முழுவதும் மற்றும் தற்போது உள்ள ஆச்சாரிய சுவாமிகள் ஸ்ரீ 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 சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய பரிபூர்ண அனுகிரகத்துடன் முப்பத்தி ரெண்டாவது ஆண்டாக தொடர்ச்சியாக கல்வித்துறையில் பணிபுரிகின்ற, கல்வித்துறையுடன் தொடர்புடைய, கல்வித்துறையில் ஈடுபட்டுள்ள அனைத்து பெருமக்களுடைய ஒரு நல்ல ஒத்துழைப்புடன் மிக சிறப்பாக முப்பத்தி இரண்டாவது ஆண்டு கல்வித்துறை ஆன்மீக ஊழியர்கள் ட்ரஸ்ட் சார்பாக பிக்ஷாவந்தன கைங்கரியம் ஸ்ரீ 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 காஞ்சி காமகோடி பீடம் ஸ்ரீ சங்கர மடத்தில் மிக சிறப்பாக சீருடனும் சிறப்புடனும் இருபத்தஞ்சி பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெறுகிறது. வருடா வருடம் இருபத்தஞ்சாம் தேதி, அதாவது கிறிஸ்மஸ் ஹாலிடே அன்றைக்கு இந்த பிக்ஷாவந்தனம் தொடர்ச்சியாக நடைபெறும். பக்த கோடிகள் அனைவரும் வந்து கலந்து இருந்து ஸ்ரீ ஸ்ரீ ஆச்சாரிய சுவாமிகளுடைய அனுகிரகத்தையும் திரிபுர சுந்தரி சமேத சந்திரமௌலீஸ்வர சுவாமியினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தையும் மற்றும் உள்ள பெரியவர்கள் வேத விற்பனர்களுடைய ஆசியையும் பெற்று உய்யுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, குரு குரு சங்கர.